Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Thuglife படத்துடைய ஃபர்ஸ்ட் ஆடியோ, ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கான அறிவிப்பு ஏப்ரல் 14 வரும்னு நினைக்கிறேன். அநேகமாக இந்த மந்த் எண்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அடுத்த மாதம் தான் ஆடியோ லான்ச் இருக்கும். என்ன காரணம்னா ஜூன் 5 தான் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது அவசர அவசரமாக ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து கரெக்டாக பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. 2 மாதங்கள் கண்டினியூஸாக ப்ரொமோஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 14 ஆரம்பிச்சு April to May, May to June 5 continuous promotion இருக்கும் அப்படின்னு தான் இன்சைடு வட்டாரங்கள் சொல்கிறாங்க. அது வந்து கன்ஃபார்ம் தான். ஏன்னா இப்போவே பல்வேறு தளங்களில் விளம்பரங்கள் ஆரம்பிச்சிருச்சு. நிறையா ஹோர்டிங்ஸ்லாம் பார்க்க முடியுது, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்க முடியுது. அதுக்கப்புறமாக புக் my ஷோவில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து இது கண்டினியூஸாக இருக்கும். இது வந்து Kamalhaasan Maniratnam ஆஃப்டர் நாயகனுக்கு அப்புறம் சேரக்கூடிய படம். இது முழுக்க முழுக்க கமல் படமாகத்தான் இருக்கும். மற்ற கதாபாத்திரங்கள் அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒரு முக்கியமான ரோல், சின்ன சின்ன ரோல் தான் ப்ளே பண்ணியிருப்பாங்களே தவிர அவங்களுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் இருக்காது படத்துல. அவங்களுடைய பார்ட் இருக்கலாம், பட் இது முழுக்க முழுக்க Kamalhaasan Maniratnam கமல் படமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதா. அதனால தான் விளம்பரங்கள்ல கூட அவர் தான், அவருடைய ஃபேஸ் தான் இருக்கும். ஏன்னா இது முழுக்க முழுக்க கமல் படம், அவருடைய பேரால் தான் இந்த படம் வியாபாரம் ஆயிருக்கு. முதல்ல வந்து இந்த நடிகர்கள், இப்ப இருக்கிற நடிகர்கள்லாம் யாரும் கிடையாது. கமல் Maniratnam காம்பினேஷன், அதுக்கான வியாபாரம் தான். அதுக்கப்புறம் வேற நடிகர்கள் ஜெயம் ரவி, நம்ம இவர் துல்கர் சல்மான், அந்த மாதிரி நடிகர்கள்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமாக அந்த STR 48னு ஒரு படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க, இவருக்கு சம்பளம் கொடுத்துருந்தாங்க சிம்புக்கு. அதை கழிக்கிறதுக்கு என்ன பண்றது, நம்ம பணத்தை கொடுத்துட்டோம், அதை திருப்பி கேட்டால் நல்லா இருக்காது. சரி அவரை வந்து இந்த படத்துல நடிக்க வச்சு அதை கழிச்சிடலாம், அதை வந்து ஈக்குவல் பண்ணிக்கலாம்னு சொல்லி நடிக்க வச்சிருக்காங்களே தவிர மற்றபடி அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் STR கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. பிரபலங்களோட ஹெல்த் அப்படின்னு சொல்லி ஒரு எபிசோடு ஒரு பத்திரிகையில, அதுல இது வந்து பழைய பேட்டி, அதுல விபத்துன்னு சொல்றப்ப ஒரு விஷயம் கேட்கணும். அதாவது நிறைய அந்த சண்டை காட்சிகள்லாம் நடிக்கிறப்ப விபத்து வருது, டூப் இல்லாம நீங்க பண்ணி பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்பொழுது, அதாவது நான் டூப் போடாம நடிக்கிறதுக்கு காரணம் பைத்தியக்காரத்தனம், ஆர்வக்கோளாறுன்னு நினைப்பார்கள். இல்லை, என்னுடைய காலகட்டத்தில் என்னுடைய பாடி சைஸுக்கு டூப் கிடையாது. எல்லோரும் எம்ஜிஆர் சிவாஜி சாருக்கு போட்டவங்க. அந்த பாடி உடல்கட்டில் தான் இருந்தார்களே தவிர நான் சின்ன பையன், எனக்கு டூப் கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கு ஸ்டண்ட் நடிகர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க, அன்றைக்கு அவர்கள் மிகவும் குறைவு. அப்போதைய படங்களை பார்த்தால் தெரியும், ஒல்லியா இருக்கிற ஹீரோ தாவும் போது திடீர்னு குண்டாயிடுவார். எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி நானே பண்றேன்னு அப்பதான் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ கமல் சார் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்த காலத்துல அவர் வந்து பைத்தியக்காரத்தனமெல்லாம் டூப் பண்ணல, ஆர்வக்கோளாறுல பண்ணல, அவருடைய உடல்வாகு தந்த டூப்பு கிடைக்கல. இன்றைக்கும் அதை தொடர்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, நான் கொஞ்சம் பேக் லிஃப்ட் பண்ணுவேன். அதையெல்லாம் ஹீரோஸ் ரொம்ப குறைவான பேர் மட்டுமே செய்வார்கள். அதையெல்லாம் செய்ய தெரிந்ததுனால மேலே மேலே செய்ய ஆரம்பித்தேன். இப்போ நான் ஏன் செய்கிறேன்னா, நான் ஓரளவுக்கு நல்ல ஸ்டண்ட் மேன். அனுபவத்தினாலோ அடிபட்டதுனாலோ சமீப காலத்தில் நான் அஜாக்கிரதையாக இருந்ததாலோ அல்லது நான் செய்த விஷயங்களினாலோ எனக்கு அடிபட்டது கிடையாது. சமீப காலத்தில் நான் மிக மிக கவனமாக இருக்கிறேன். அதிக ரிஸ்க் உள்ள காட்சிகளில் நடிக்கிறேன். விக்ரம் படத்திலெல்லாம் எனக்கு அடியே பட்டதில்லை. அதற்கு பிறகு ஏற்பட்ட அடிகள் எல்லாம் சுற்றி இருந்தவர்கள் கவனக்குறைவால் ஏற்பட்டதை தவிர என்னுடைய அஜாக்கிரதையினால் ஏற்பட்டதல்ல. ஏன்னா அவருடைய அனுபவத்துல கத்துக்கிட்டார், எப்படி விழணும், எப்படி குதிக்கணும், எப்படி வந்து பிளாக் பண்ணணுங்கிறதெல்லாம் ரொம்ப நுட்பமா கத்துக்கிட்டார். இது அழகு கூட சொல்லியிருந்தாரு. கமல் சார் வந்து ஒரு ஸ்டண்ட் கலைஞர் மாதிரி, அவர் வந்து எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும், எப்படி விழக்கூடாதுங்கிறதெல்லாம் அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும்னு சொல்லியிருந்தாரு. விபத்துகளில் நீங்கள் அடிக்கடி சிக்கியிருப்பதாக கேள்விப்படுகிறோம். இவற்றில் மிகப்பெரிய விபத்து என்று நீங்கள் குறிப்பிடுவதாக இருந்தால் எதை சொல்வீர்கள்? எதை வேணாலும் சொல்லலாம். தப்பிச்சதுனால அது பெரிய விபத்து இல்லைன்னு நினைச்சிடுறோம். உதாரணத்திற்கு புன்னகை மன்னன் என்ற படத்திற்காக என்னை 21 அடி நீள கேபிளில் கட்டி தூக்கினார்கள். அதன் பெயர் பால்டன் கேபிள். டன் வெயிட் தூக்கும் 3 உயர் மெட்டல் பிளேட் போட்டு வெல்டிங் செய்து புள்ளியால் பறக்கிற மாதிரி என்னை மேலே தூக்கினார்கள். ஒரு சன்ஷேட் மேலே என்னை சாய்த்து வைத்திருந்தாங்க. அண்ணே சாயலைன்னா தூக்குங்கன்னு சொன்னேன். டப்புன்னு இழுத்தாங்க, 3 உயரம் அறுந்துருச்சு ஒரே நேரத்துல. அவர் சாயலைன்னா தூக்க சொல்லியிருக்காரு, இவங்க அதை இன்ஸ்ட்ரக்ஷனை தப்பா இது பண்ணிட்டாங்க. 21 அடி உயரத்துல இருந்து தலைகுப்புற காங்கிரீட்ல இந்த கையை வச்சு கீழே விழுந்தேன். என்னுடைய பயிற்சி தான் என்னை காப்பாத்திச்சுன்னு நினைக்கிறேன். கடவுள்னு சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் பயிற்சி தான் இந்த விபத்திலிருந்து சாகாமல் காப்பாற்றியது. ஏன்னா 2 கைகளும் உடைந்து போயிற்று. ஆனால் தலையை கொடுக்காமல் நான் ஷோல்டர்ல அடி வாங்கினேன். நான் 1.5 மாசம் படுக்கையில் இருந்தேன். என்னுடைய விபத்துக்களை நான் வெளியே சொல்லிக்கிறது இல்லை. விக்ரம் 50வது நாள் விழால இதை சொல்லியிருந்தாரு. நான் வந்து என்னுடைய அடி உடம்புல அடிபட்டதெல்லாம் வச்சு நான் வந்து படத்தை ஓட சிம்பத்தி தேட மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. நீங்க சொல்லிக்கிறது இல்ல, ஆனா உங்க ரசிகர்கள் தெரிஞ்சு கௌரவமா இருக்காங்க. உதாரணத்துக்கு கலைஞன் படத்துல மிகப்பெரிய விபத்து நடந்ததா கேள்விப்படுறோம். அதை நான் வெளியே சொல்லிக்காத இருக்க காரணம் இந்த விபத்து மிகப்பெரிய விபத்து தான். As a matter of fact என் தலையிலே அடியை அவாய்டு பண்ணிக்கலானாலும் கண்டிஷன் அவாய்டு பண்ணினாலும் கண்டிஷன் இருந்தது. ரொம்ப டேஞ்சரான, ரொம்ப டேஞ்சரஸ். கல்யாண வீட்டுல திடீரென்று முகத்துல பிளாஷ் அடிச்சுட்டா முகம் தெரியாம இருட்டுக்கும் வெளிச்சத்துக்கும் நடுவில் ஒரு நீல வட்டம் போல தெரியுமே, அது போல சாதாரணமா பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு வரும். அதுக்கு காரணம் you had injury அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதுக்கப்புறம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு அட்வைஸ். மைக்கேல் மதன காமராஜன் படத்துல ஃபயர் ஆபீசர் வேஷம், கண்ணாடியை உடைக்கணும், அதுக்கு ஒரே கிக் கொடுத்தால் போதும். அது மாதிரி கண்ணாடி அது குழந்தை கூட உடைக்கலாம். எல்லா ஹீரோவும் செய்யற விஷயம். ஷூ வேற போட்டிருக்கிறேன். இங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கண்ணாடியை ஒரு மாதிரி இறுக்கி ஆல்மோஸ்ட் கான்கேவ் ஷேப் ஆக்கி விட்டாங்க. ஷூவை உள்ளே விட்டதும் ஷூவையும் பொத்துக்கிட்டு உள்ள வெயினை அடிச்சுட்டு உள்ள வந்துருச்சு. அதனால புட்டு டிராப் ஆயிடுச்சு. மைக்ரோ சர்ஜரி செய்ய வேண்டி வந்தது. அதற்கு நன்றி டாக்டர் வெங்கட்சாமிக்கு சொல்ல வேண்டும். இல்லைன்னா காலை இழந்து சப்பானி ஆகியிருப்பேன். உண்மையாகவா? உண்மையாகத்தான். வாஸ்குலர் சர்ஜன் வெங்கடசாமியின் உதவி இல்லாவிட்டால் நான் சப்பானி ஆயிருப்பேன். அதுக்கப்புறம் ஜாக்கிரதையா இருந்தேன். திரும்பவும் தேவர்மகன் படத்துல ரொம்ப வயலண்டான ஸ்டென்ட் எல்லாம் செய்தும் கூட அதிலெல்லாம் அடிபடாமல் வந்து கலைஞன் என்ற ஒரு படத்தில் சும்மா ஒரு ஜாகிங் சீன், அதற்கு சம்பந்தமே இல்லை, ஸ்டண்ட்டுக்கும் அதற்கு சம்பந்தமே இல்லை. கலைஞன் படத்துல ஒரு எரிஞ்சிட்டு இருந்த வேனிலிருந்து டைவ் அடித்து ஓடுற காரின் டாப்பில் விழுந்து அது ஸ்கிட் ஆகி அதோட பேண்டில் விழுந்து இறங்கி தரையிலிருந்து எழுந்திருச்சு நடந்து போவேன். அப்பெல்லாம் ஒன்றும் நடக்கல. அதற்கு அடுத்த சீன் ஒரு ஜாகிங் சீன்ல டிரைவர் வந்து வேறு பக்கம் பார்த்துக்கிட்டு தான் வரப்போறாங்கிறது தெரியாம திடீர்னு வண்டியை எடுத்துட்டு வந்து இடிச்சிட்டார். எங்க சினிமா கம்பெனி டிரைவர் தான், வெளியால் இல்லை. அஜாக்கிரதையால் வேறு எங்கோ பார்த்து கொண்டு 45 கிலோமீட்டர் வேகத்தில் எனது முதுகு தண்டில் வந்து இடிச்சார். நல்ல வேளை அம்பாசிடர்ல பேனட்டை நடுவிலே ஒரு குழி இருக்கும். அந்த குழி பட்டதுனால என்னோட ஸ்பைன் டோட்டலா கிராக் ஆகல. காக்சில் எலும்பு என்று சொல்வார்கள். நாம் குரங்கிலிருந்து பிறந்தவர்கள் என்பதற்கான சாட்சி அது. அந்த சாட்சியை இல்லாம பண்ணிடுச்சு, நொறுங்கிடுச்சு. அந்த எலும்பை மல்லாக்க விழுந்ததில் 2-3 பிராக்சர்ஸ், டிஸ்லொகேஷன், மறுபடியும் தலையில அடி, தவடை டிஸ்லோகேட் ஆகி வெளியே தொடர்ந்து ஒன்று தொங்கி விட்டது. என்னுடைய கேரியர் அதோட முடிஞ்சதுன்னு நினைச்சேன். வெளியே தெரிய வேண்டாம்னு நினைச்சேன். இது நமக்கு ஏற்பட்ட ஒரு விபத்து. ஜா எல்லாம் உடைஞ்சு போயிருக்கு, தலையெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, வாயிலிருந்து என்னால ஜொல்லு போல வருகிறது. இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்குன்னு யாருக்குமே தெரியலையே. நான் என்னுடைய சோகங்களை தேவையில்லாம பகிர்ந்திருக்கிறது கிடையாது. டாக்டர்களை கேட்டபோது ஆகட்டும் பார்க்கலாம்னு சொன்னாங்களே தவிர சரியாயிடும்னு சொல்லல. யாருமே தைரியம் தரவில்லையா? அப்ப இல்ல, ஏன்னா தலையில் அடிபட்டுருச்சு, காலில் உடம்பெல்லாம் எக்கச்சக்க பிராக்சர். அப்புறம் ஒரு 3 மாதம் மெது மெதுவா எழுந்து நடக்க வேண்டியிருந்தது. வெஸ்டர்ன் கமோடு போல ஓட்டை போட்ட நாற்காலியில் தான் உட்கார முடியும். இந்த கோலத்தில் தான் வெளியே வர கொஞ்சம் அவமானமாக தான் இருந்தது. 3 மாசம் அமைதியா வீட்டிலேயே இருந்து பார்த்தேன். இதோட அடுத்த பகுதியை அடுத்த வீடியோல பார்ப்போம். அந்த ஃபிட்னஸ் பக்கங்கள் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan அவருக்கு ஏற்பட்ட விபத்துகள் இதுக்கு முன்னாடி எதுலையுமே சொன்னதில்லை. இந்த பேட்டியில மட்டும்தான் அவர் குறிப்பிட்டிருக்காரு.